சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ள அனைவருக்குமே முக்கியமான இரண்டு அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. கட்டாயமாக அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படின்றது அனைவருக்குமே ஒரு முக்கியமான அடையாள அட்டையாக நம்ம இந்தியா முழுவதுமே கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. UIDAIன்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தான் இந்த ஆதார் கார்டை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா UIDAI ஒரு புதிய அறிவிப்பை ஆதார் அட்டை யூஸ் பண்ணுற அனைவருக்குமே வெளியிட்டிருக்காங்க. எதனாலனா ஆதார் அட்டை அப்படின்றது ஒவ்வொரு மக்களோட தனித்துவ அடையாள அட்டையாக மட்டும் இல்லாமல் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து குழந்தைய பள்ளியில் சேர்க்கறது, கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுலேருந்து இந்த ஆதார் அட்டை அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஆவணமாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் முதல் அறிவிப்பாக நம்ம ஆதார் அட்டையில் ஏதாச்சும் அப்டேட் பண்ணணும், திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா ஒன்று போஸ்ட் ஆஃபீஸ் போவோம், இல்லைனா இ சேவை மையம் போயிட்டு க்யூவில் நின்று ஒவ்வொரு அப்டேட்டுக்குமே 50 ரூபாலேருந்து 100 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதனாலவே இப்போ UIDAI என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி வரையும் அனைவருமே உங்களோட ஆதார் அட்டையில் ஏதாச்சும் திருத்தங்கள் மேற்கொள்ளணும், அப்டேட் பண்ணணும் அப்படின்னா இலவசமாக ஆன்லைன் மூலமாக உங்ககிட்ட இருக்க மொபைல் மூலமாகவே பண்ணிக்கலாம். நீங்கள் இதற்கு எந்த ஒரு கட்டணமும் வந்து பே பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஜாக்பாட் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான் பண்ண முடியாது. ஒன்று கை ரேகை, கண் கருவிழி ரேகை, இது ரெண்டு மட்டும்தான் இதனால மட்டும் முடியாது. ஸோ மீதி எல்லாமே நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஃப்ரீயாக உங்ககிட்ட இருக்க மொபைல் மூலமாக ஜூன் 14ஆம் தேதி வரையும் இலவசமாக பண்ணிக்கலாம். ஸோ யாரெல்லாம் ஆதார் அட்டையில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதற்கான அஃபிஷியல் வெப்சைட்னு சொல்லி பார்த்தோன்னா www.uidai.gov.in. So இதுதான் அஃபிஷியல் வெப்சைட் ஆதார் அட்டையோடது. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் உங்களோட திருத்தங்களை மேற்கொண்டுக்கலாம். இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதார் அட்டையில் சில தகவல்களை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா இனிமேல் ஒரு சில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான் மாற்ற முடியும், ஒரு சிலதை இனிமேல் மாற்றவே முடியாது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. கட்டாயமாக அனைவருமே இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் ஏதாச்சும் ஆதார் அட்டையில் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே உங்களால் திருத்தங்களே மேற்கொள்ள முடியாமல் போயிடும். அதில் முதல் ஒன்றா பெயர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு டைம் பெயர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பெயரை வெறும் ரெண்டே டைம் தான் அதிகபட்சமாக உங்களால் மாற்றிக்க முடியும். ஏதாச்சும் எழுத்து பிழை இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும், எந்த காரணமாக இருந்தாலும் அதுக்கு மேலே நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பிறந்த தேதி நீங்கள் ஒன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை டேட் ஆஃப் பர்த் நீங்கள் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரே ஒரு டைம் மட்டும்தான் அதை அப்டேட் பண்ண முடியணும். அதுவுமே வந்து நீங்கள் பிறந்த குழந்தையா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து செக் பண்ணிட்டு போங்க. 3 மாதத்துக்கு முன்னாடி இல்லைனா 3 மாதத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி மட்டும்தான் உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்றதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குழந்தைக்கு வந்து நீங்கள் ஆதார் அட்டை எடுக்க போகிறீங்கன்னா மஸ்ட்டு வந்து இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மூணாவதாக பாலினம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆனா பெண்ணா அப்படின்றத ஒன்ஸ் அப்டேட் பண்ணிட்டா ஒரே ஒரு டைம் மட்டும்தான் உங்களால் மாற்றிக்க முடியும். நான்காவதாக அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது. இந்த அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது நீங்கள் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் அதற்கான எண்ணிக்கை வந்து வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அட்ரஸ் எவ்வளோ நாளும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் ஃப்ரீயாக அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜூன் 14 தான் கடைசி தேதி. அதுக்கப்புறம் ஒவ்வொரு அப்டேட்டுக்குமே 50 ரூபாலேருந்து 100 ரூபா கட்டணம் கண்டிப்பாக வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.